இறை அருளால் குரு அருளால் இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும்போதே ஒரு கம்பீரம் இருக்கும். அந்த கம்பீரத்துக்கு சொந்தக்காரங்களே நம்மளுடைய சிம்மராசி என்பர்கள் தான். ஏன்னா நவகிரகங்களுடைய நாயகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான அதிபதியாக கொண்டவங்க. அதனால் கம்பீரம், ராஜதந்திரம், வீரம், சாகசம், தைரியம், நல்ல பண்பு, நியாயம் தவறாமல் ஒவ்வொரு இடத்துலையும் செயல்படுறது, இதெல்லாம் இயற்கையாகவே நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு அமையும். நல்ல ஒரு புகழ்ச்சி, இகழ்ச்சி இதுக்கெல்லாம் அதிகம் பாதிக்கப்பட மாட்டாங்க. எதையுமே மன்னிக்கிற மனோபக்குவம் உள்ள ஒரு சுபாவம் உள்ளவங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சாதுர்த்தியமான பேசக்கூடியவங்க, சமோஜிதமான புத்தி உள்ளவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். பேச்சுத்திறன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தெய்வ பக்தி, வேத சாஸ்திரங்களை படிக்கிறது, சம்பிரதாயங்களை மதிக்கிறது, இதெல்லாம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இயல்பாகவே வரும். தீர்க்க ஆயுள் உடையவங்களாக இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. லக்னாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவர் சூரியன். அவர் ரொம்ப வலுவாக இருக்கிறார் ஒரு ராசியில் அப்படின்னா, குறிப்பாக நம்மளுடைய சிம்ம ராசியில் வலுவாக இருக்கிறார் சூரியன் அப்படின்னா ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் வராது. நல்ல ஒரு புகழ், கீர்த்தி இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. நிர்வாக திறமை சிறப்பாக வரும். பண வசதி தாராளமாக இருக்கும். அதே மாதிரி இவர் கிடக்காத இடத்துல போய் கேட்டால் பண வசதி குறையும். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், வீண் பணி, அவமானம் இதெல்லாம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு சூரியன் கெட்டாக இருக்கும். சூரியன் ஆட்சியாக இருக்கும்போது, உச்சமாக இருக்கும்போது ரொம்ப விசேஷம், ரொம்ப ஒரு புகழ் பெயர் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய இருக்குது. இது எந்தெந்த இடத்துல இருக்கும்போது நல்ல ஒரு புகழ் பெயர்லாம் கிடைக்குன்னா 6, 10, 11 இடத்துல இருக்கும்போது சிம்மராசி என்பவர்களுக்கு ரொம்ப விசேஷமான காலம் இது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே சூரியன் வந்து 5ல் இருக்கும்போது விசேஷம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. லக்னாதிபதி 5ல் இருப்பது ரொம்ப விசேஷம்தான். இந்த இடத்தெல்லாம் சூரியன் உங்களுடைய ராசியில் இருக்குது, நட்சத்திரத்தில் இருக்காரு அப்படின்னா நல்ல ஒரு விசேஷமான பலன். உங்களுடைய தசாபதி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கரெக்டாக நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். சரி, நம்மளுடைய சிம்ம ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய கிரக அமைப்பு தசாபுத்தி எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா 18 ஆண்டுகளுக்கு பிறகு சூரிய பகவான் கேது இவங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால என்னென்ன மாற்றங்களை இந்த சிம்மராசி என்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே ராசியில் சூரியன் இருப்பது உஷ்ண நோயை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்றாலும் கூட நம்மளுடைய சிம்ம ராசிக்கு அது பொருந்தாது. ஏன்னா காரணம், ராசியிலேயே ராசிநாதன் ஆட்சி பெற்று 7ஆம் இடத்தை பார்ப்பது நிறைய நன்மைகளை தான் கொடுப்பார். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 18 ஆண்டுகளுக்கு பிறகு சூரியன் கேது இணைவு ஏற்பட்டிருக்கிறதுனால நம்மளுடைய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கேது இருப்பது, சூரியனோட கேது இருப்பது நல்ல ஒரு ஆற்றல், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆத்ம பலம் வளர்ந்து கொண்டு போக போகுது அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம். அதற்கு உதவும் வண்ணம் பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துல குரு சுக்கிரன் இணைவு இருக்கிறதுனால ரொம்ப அற்புதமான பலன்கள் வருகின்ற நாட்கள்ல நம்மளுடைய சிம்மராசி என்பவர்களுக்கு கிடைக்கிறதுக்கு. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு லாபம். அதே மாதிரி பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் குறையும். பூர்வ புண்ணியஸ்தானம் ரொம்ப பலமாக இருக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. அவரோட கூட சுக்கிரன் 5ஆம் இடத்துல பார்ப்பது தொழிலில் ரொம்ப சிறப்பான பலன், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். காரணம் கேட்டிங்கன்னா 10க்குரியவர், அதனால் நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற நாட்களில் இந்த சிம்மராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். திருமண வயதில் இருக்கிற ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த காலகட்டத்தில் வரன் தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லையே அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்கள் இருக்கிற வீட்டில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. எந்தெந்த விஷயத்தில் இந்த சிம்மராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சூரியன் கேது சேர்க்கை இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். சில விஷயங்களை அலட்சியமாக நீங்கள் விட்டுருவீங்க, அதனால் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஒரு ஆரோக்கிய ரீதியாக சின்ன பிரச்சனை வருது அப்படின்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் அணுகி அதற்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. அதை அலட்சியமாக விட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். 2ல் செவ்வாய் அமர்ந்திருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் தடிமனாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை. குடும்பத்திலேயே கூட டக்கு டக்குன்னு கோபம் வந்து தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பேசிடுவீங்க. அதனால் குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், அவசரம் காட்ட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி குடும்ப உறவுங்கிட்டையும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போதும் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்த வேண்டாம். வேலை செய்கிற இடத்துலையும் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை வழிபட்டுட்டு அன்றாட வேலைகளை துவங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கும் சூரிய பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சூரிய பகவானே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் முன்னிட்டு எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் நீங்கள் நினைப்பது ஒன்று, நடக்கிறது வேறொன்றா தான் இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் அப்பப்போ வரும் என்றாலும் கூட லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு கொஞ்சம் நெருக்கடிகளை குறைப்பார். நல்ல ஒரு பாதுகாப்பாக இருப்பார். அதனால் வருகின்ற நாட்கள் பெரிய பாதிப்பு எதுவும் வராது. தொழிலில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் இருக்காது. எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறையும். லாபம் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால குடும்பத்தினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறது நல்லது. வார்த்தையில் நிதானமாக இருக்கணும். தடிமனான வார்த்தைகளை பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கெட்ட பேர், வீண் தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத மனக்குழப்பம், தேவையில்லாத இடர்பாடுகள்லாம் உங்களை தேடி வரும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் அனுசரித்து நிதானமாக போயிட்டீங்க அப்படின்னா பெரிய சச்சரவு எதுவும் வராது. வரவை விட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் செலவு அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயத்தையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்கிறது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். நிதி சம்பந்தமான தொழில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு இணக்கம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். பிள்ளைங்க விஷயத்தில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் முழுவதுமே புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிள்ளையாரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கும் விநாயகரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய பார்வை 3, 5, 7 ஆகிய இடத்துல உண்டாவதுனால ரொம்ப தைரியம், தன்னம்பிக்கை நிறைந்த ஒரு நபராக வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். உங்களுடைய சகோதரர் அல்லது சகோதரியோட உதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதன் மூலிமா உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியும் உங்களை தேடி வர இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்கள் இந்த காலகட்டத்தில் ஆதரவாக இருப்பாங்க. பிள்ளைங்க மூலிமா பெருமைப்படுற மாதிரி, மகிழ்ச்சி தர மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். குழந்தை பேர் இல்லாத அந்த தம்பதிகளுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். இளம் வயதில் இருக்கிற காதல் ஜோடிகள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா திருமணம் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. திருமணம் ஆகாத இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. தெய்வ அருளும் பெரியவங்களுடைய ஆதரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் வருமானத்தை இந்த காலகட்டத்தில் வழங்குவார். அதனால் மனதில் ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பிள்ளைங்க மூலிமா பெருமைப்படுற மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்குது. மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மனக்கவலை எல்லாமே படிப்படியாக குறையும். பணவரவும் அதிகரிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.